Friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுலபமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இன்றைக்கி டேஸ்ட்டுக்காக ஒரு பொருள் சேர்த்துருக்கோம். அந்த ஒரு பொருள் மட்டுமே இந்த கேழ்வரகு அடை சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அது என்ன பொருள்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு இதோடவே சேர்த்துக்கோங்க. முருங்கை பூ இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதோடவே சேர்த்துக்கோங்க. நான் 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா சுருங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது முக்கியமாக இன்றைக்கி டேஸ்ட்டுக்கு என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 3 மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மோர் மிளகாவை நல்லா பொடி பொடியாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மோர் மிளகாய் இந்த அடையோடு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க உப்புத்தன்மை, அதில் இருக்க காரத்தன்மையெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வேறு காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த ஒரு பொருள் சேர்த்தாலே போதும். இது 2-3 நிமிஷம் வதங்கிட்டு பாருங்கள், இது நல்லா சுருங்கி வந்திருக்கு. சுருங்கி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இந்த கேழ்வரகு மாவோட வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரை இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த கேழ்வரகு மாவோட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம் இருக்கும். நம்ம 250 கிராம் கேழ்வரகு மாவுக்கு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் மட்டும் வதக்கி சேர்த்துருக்கோம். கூடவே டேஸ்ட்டுக்காக 3 வர மிளகாவை, அதாவது 3 மோர் மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கியிருக்கோம். இந்த மோர் மிளகாவை கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி சேர்த்து செய்து பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல காரமாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் எடுத்திங்கன்னா நல்லா பந்து போல் அழகாக இந்த பதத்துக்கு வரணும். ரொம்பவும் கெட்டியாக பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. இப்போ இதை 3 பகுதியாக பிரித்தாச்சு. இப்போ வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்க கேழ்வரகை இது மேலே எடுத்து இது போல் தட்டிக்கோங்க. பொறுமையாக இது போல் விரிசல் இல்லாமல் தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பிரிஞ்சு வரா மாதிரி இருந்தாலும் லேசாக பச்சை தண்ணியை கையில் வச்சுட்டு பொறுமையாக இதை தட்டி விட்டுக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சமாக பச்சை தண்ணியை கையில் நனைச்சிட்டு இதை லேசாக கொஞ்சம் விரிசல் இல்லாமல் தட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா மெல்லிசாவே தட்டலாம்.
ஏன்னா வாழை இலையில் நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம், அதனால் எடுக்கும்போது ரொம்ப சுலபமாகவே இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது எண்ணெய் தடவி இருக்கிறதுனால வாழை இலையிலேருந்து ஈஸியாக இது போல் எடுத்தாச்சு. இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு, அதாவது தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கேழ்வரகு அடை இது போல் போட்டுட்டு சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே மூடி போட்டு மூடி விட்டு நல்லா வேக விடுங்க. 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஓரங்கள்லாம் நல்லா செவந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடிக்கும் கொஞ்சமாக 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்த பிறகு இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், கேழ்வரகு அடை ரொம்ப ரொம்ப சுலபமாக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ருசியாகவே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கேழ்வரகு அடையை ரெடி பண்ணிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Bye friends.